அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க பொதுவாகவே புத்திசாலிகளா இருக்காங்க, சுதந்திரமானவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருக்காங்க. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்களாகவும் இவங்க இருக்காங்க. ஊறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் அடங்காதவரா மாறப்போறார். இந்த புதிய ஆண்டு பிறக்கும் போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. உலகத்துல உள்ள தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் ஜாதகத்துல ராகுவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குதுங்க. களி உலகத்துல ராகு நன்மை அளித்தா தரையில் இருப்பவரையும் வானம் வர உயர்த்துவாருங்க. தீமை செஞ்சா வானத்துல இருக்கிறவங்கள தரையில கொண்டு வந்து விடுவாருங்க. ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலான காலகட்டத்துல பெரிய வெற்றிகளை பெற உதவுங்க. ராகு பகவான் முதல்ல சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறார். இரண்டாவதா குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் சுய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. கிரகத்தின் வலிமையை பொறுத்தவரை இவருடைய நிலை முழுமையான பலம் கொண்ட நிலையில இருக்கு. ராகு உங்களுக்குள் வெற்றி பெற வேண்டும் என்ற வெற்றியை உண்டாக்குவாரு. காரு, வீடு, பணம் என வாழ்க்கையில நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெற தூண்டுவாரு. ராகு பகவான் உங்கள் லக்கணத்துல அமர்ந்திருக்கிறாரு. லக்னம் அப்படிங்கிறது உங்களோட ஒழுக்கம், எண்ணம், நடத்த, சுபாவம், முடிவெடுக்கும் திறனை குறிக்கும் இடங்க. ராகு பகவான் உங்கள் சிந்திக்கும் முறையை மாத்தி சமுதாயம், குடும்பம், கர்மத்துறையில புகழு, மதிப்பு, கௌரவத்தை பெற்று தருவாரு. நீண்ட காலமா இருந்த பொருளாதார பிரச்சனை நீங்கி வங்கி கணக்குல இருப்பு அதிகரிக்குங்க. கடன் பிரச்சனைகள் சாதகமா முடியும். ராகு பகவான் உங்கள் சிந்திக்கும் முறையில ஒரு தனிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவாரு. கூட்டத்திலிருந்து விலகி நீங்கள் புதிதாக எதையாவது செய்ய தூண்டுவாரு. ஆனா ராகுவின் சுபாவசத்தை புரிந்து கொள்றது அவசியம். அவர் நம்பிக்கையை நன்றாக கொடுத்தாலும் அதி நம்பிக்கையுடன் விளையாட ஆரம்பிப்பாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதி நம்பிக்கையை தவிர்ப்பது நல்லது. அமைதியான நிலையில முடிவெடுக்கிறது வெற்றியை தருங்க. ராகு பகவானுக்கு மூன்று பார்வைகள் இருக்குதுங்க. முதல் பார்வை ஐந்தாம் பார்வைங்க. காதல் உறவு இனிமையா இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்களுக்கு போட்டியில வெற்றி பெற நல்ல யோகம் உண்டாகும். குழந்தை தொடர்பான கவலைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திடீர் லாபம் கிடைக்கும். ஆனா பேராசையை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்ததாக ராகுவனுடைய பார்வை ஏழாம் வீடுங்க. தினசரி வேலை வாய்ப்பு நல்லா இருக்குங்க. திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு குறையும். மகிழ்ச்சியும் அமைதியும் நலவும். எதிரிகளை அழிக்கும் கூர்மையான அறிவை கொடுப்பாரு. கூட்டு தொழில கவனமா இருக்கணும். குருட்டு நம்பிக்கை வைக்கக்கூடாது. அடுத்ததாக ராகு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வைங்க. தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடன் இருந்த பிரச்சனை தீரும். வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மீக வேலைகள்ல இருந்து விலகி இருக்க நேரிடலாம். அதனால ஆன்மீகத்துடன் இணைந்திருப்பது நல்லதுங்க. ராகு பகவானின் ஆசீர்வாதத்தை பெற ஓம் ராகு பகவானே போற்றி அப்படிங்கிறத மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க தூங்கும் இடத்துல மயிலிறக வச்சுக்கோங்க. சிவபெருமான ஆராதனை செஞ்சு அவருக்கு நீரு பால் அபிஷேகம் செஞ்சிருங்க. ஓம் நமச்சிவாய ஜபம் செய்யறது நல்லதுங்க. சிவசோஸ்திரம் அல்லது சிவதாண்டவம் படிங்க. சிவனின் ஆராதனை செய்வதன் மூலமா ராகுவோட எதிர்மறை பார்வைகள் விலகி சாதகமான நிலை உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வந்துருவாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறி போயிருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணமெல்லாம் நடக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
புதிய இடங்கள்ல திறமைகளை வெளிப்படுத்த தயங்கும் குணமுடைய கும்பம் ராசியினரே, இந்த மாதம் விரும்பாத இடமாற்றம் உண்டாகப் போகுது. குறிக்கோளின்றி வீணாக அலைய நேரிடும். செலவு அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். மனதைரியம் கூடும். புதிய நட்பு கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகள் வரலாம். பணவரத்து இருந்தாலும் தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. அவர்களால நன்மையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவாங்க. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும்.
விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுத கழிக்க போறீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களின் வேலைக்காக வீணாக அலைய நேரிடும். மனதைரியம் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. கஷ்டம் தீரும். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். சுக்கிரன் சஞ்சாரம் சுப பலன்களை தரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கலாம். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பணிகள் நிறைவடைய அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற முழுமூச்சாக பாடுபடுவீங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனையும் வெற்றிக்கு உதவும். ஆனால் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.